இந்த ராகு சந்திரன் காம்பினேஷன் வரும்போது கும்பத்தில் சந்திரன் இருப்பவர்கள், கும்ப ராசியாக இருப்பவர்கள் பணத்தை இழப்பார்கள். நல்லவர்கள் கெட்டவர்கள் யார் என்று தெரியாத மாயாஜால வித்தையை காட்டும் இந்த பிரபஞ்சத்தில் மாட்டி சிக்கி தவிப்பார்கள். மனரீதியான வேதனைகளை அனுபவிப்பார்கள். இதற்கெல்லாம் ஒரே பரிகாரம் சார். கும்பத்தில் புதன் சார், தேவையில்லாமல் யாருன்னா கையெழுத்து போட்டு மாட்ட போகிறேன், ஷூரிட்டி போட்டுலாம் மாட்ட போகிறேன். பொதுவாக ராகு தசை புதன் புத்தியில் எல்லாருக்குமே பிரச்சனை வரும். காலப்பக தசா புத்தி அது மாட்டி வச்சு செஞ்சிடும். இப்போ கும்பத்தில் புதன் சார், ஓ இருக்கட்டும், கண்டிப்பாக பத்திரம் ஆவணம் இந்த இது கோச்சாரத்தில் ராகு மேலே கேது, கேது மேலே ராகு போகும்போது அந்த ஒன்றரை ஒரு ஒரு வருஷம் எட்டு மாதம் தரும். அது சார பரிவர்த்தனையாக இருந்தால் லைஃப் ஃபுல்லாக தரும்.
ராகு வந்து கேது நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும் கேது ராகு நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும் அவுட்டு.
அடி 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 அடிக்கிற அடி நீ கேப் விடாத அடிச்சுட்டு ஒரு அடி கேப் விட்டு அடிப்பான் தெரியுங்களா வடிவேலு ஒரு படத்தில், அந்த மாதிரி அடிச்சு நவுத்திடும்.
தெளி வச்சு தெளி வச்சு அடிக்கிறது. டிவைன் வுட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சென்ற பதிவுல கேது ராகு கேது பெயர்ச்சியில கேது செல்லக்கூடிய சிம்ம ராசியில என்னென்ன கிரகங்கள் இருந்தா என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கு ராகு செல்லக்கூடிய அந்த ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன பலன்களை தரப்போகுதுங்கிறத வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக நம்மிடையே இணைந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி அவர்கள். வாங்க சார், வரவேற்கலாம். வணக்கம் சார்.
நன்றி மேடம்.
சார், இப்போ கேது பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சியில கேது சிம்மத்துக்கு போகும்போது பயங்கரமான ஒரு பலன்களை சொல்லியிருக்கீங்க, குறிப்பா அங்க இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு. இப்போ அதே மாதிரி ராகு ஒரு ராசி கட்டத்துக்கு போகும் இல்லையா, அங்க என்னென்ன கிரகங்கள் இருந்தா என்னென்ன மாதிரியான பலன்கள்?
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே ராகு என்பவர் மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வருகிறார். அப்போ கும்பத்தில் சந்திரன் இருப்பவர்களை மனரீதியாக பாதிக்கும். ராகு தசையில் சந்திர புத்தி, சந்திர திசையில் ராகு புத்தி நடப்பவர்களுக்கு தாயாருடைய ஆயுளிலும் உடலிலும் பாதகத்தை விளைவிக்கும். வெளிநாடு வாய்ப்புகளை கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை இழப்பை கொடுக்கும். சும்மா இருந்தவர் நான் பணம் எடுக்க போறேன்ட்டு ப்ரொடியூசர்னு சொல்லி ஒரு டைரக்டரை பிடிச்சி பணத்தை கொடுத்து நாமத்தை போட்டுக்கொள்வார். இந்த ராகு சந்திரன் காம்பினேஷன் வரும்போது கும்பத்தில் சந்திரன் இருப்பவர்கள், கும்ப ராசியாக இருப்பவர்கள் பணத்தை இழப்பார்கள். நல்லவர்கள் கெட்டவர்கள் யார் என்று தெரியாத மாயாஜால வித்தையை காட்டும் இந்த பிரபஞ்சத்தில் மாட்டி சிக்கி தவிப்பார்கள். மனரீதியான வேதனைகளை அனுபவிப்பார்கள். இதற்கெல்லாம் ஒரே பரிகாரம், ராகு சந்திரன் சேர்ந்துச்சுன்னா கடலை தாண்டது தான் பரிகாரம்.
அயல்நாட்டு கூடி போயிடணும்.
ஓடி போய் ஓடியாந்துருங்க. ஒன்றும் இல்லை, மலேசியாவுக்கு போவாங்க, நாலு நாள் ரூம் போட்டு தங்கி பத்து எவ்வளோ முருகரையும் பகாங் மாறன் மரத்தாண்டவர் முருகரையும் பார்த்துட்டு பினாங்கில் போய் ரெண்டு நாள் சுற்றிட்டு ஓடியாந்துருங்க. ஜேபியில் போயிட்டு எதனா ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துருங்க.
கடலை தாண்டுவது சார் ஒரு நம்ம ரொம்ப கஷ்டம் மேடம் இந்த ஜோதிடத்துறையில். ஒரு இருபது நாள் இருக்கும் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஏற்கனவே, மீனராசிக்காரர்கள் கடலை தாண்டணும். ஒருத்தர் மெசேஜ் பண்ணிக்கிறார் ஆஃபீஸுக்கு, சார் என்னால் கடலை தாண்ட இயலாது, பொருளாதார பிரச்சனை, ராமேஸ்வரத்தில் போய் குளித்து விடுகிறேன், இது கடல் தாண்டுவதற்கு சமமா இல்லை கடலில் குளிப்பதற்கு சமமா? ஐயோ ராமா, இந்த கொஞ்சம் நான் என்ன சொல்கிறேன்னா, கடலை தாண்டுவது என்பது நீங்கள் கடல் விட்டு கடல் தாண்டுவது, நாடை விட்டு நாடு தாண்டுவது, எல்லை விட்டு எல்லை, கடலிலே நீராடுவது வேறு, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்
உங்களால் முடியாத பட்சம் கடலில் நீராடுங்க, ஆனால் கடலை தாண்டுவது மிகப்பெரிய சிறப்பு. சார் ராகு கும்பத்தில் இருக்கிறார் சார், எனக்கு கும்பத்தில் சனி இருக்குது சார், அடித்து நொறுக்கு போகுது தொழிலை. இப்போ அப்படியே அப்பா அடித்து நொறுக்கு போதா, அந்த அடிச்சு இல்லை காலி பண்ண போகுது.
மொத்தமா
கம்முன்னு இந்த ஒரு தொழில் பண்ணாத பல தொழிலை பண்ணலான்னு போய் பிஸ்னஸில் இறங்கி திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலில் போய் குளிச்சுட்டு வெளியே வந்தால் பத்து ரூபா கொடுத்தா நாமம் போடுவாங்க. அந்த மாரி நாமம் போட்டுன்னு தான் வரணும். ஒன்றே செய் நன்றே செய். கும்பத்தில் சனி இருப்பவர்கள் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு தொழிலை மாற்றுறேன், தொழிலை இன்னொரு தொழிலை ஆட் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை கம்முன்னு இருக்கணும். ஆனால் இவங்க கம்முன்னு இருக்க மாட்டாங்க. நீங்கள் எழுதி வச்சிங்க, நோட் பண்ணி வச்சிங்க. கும்பத்தில் சனி எதனா புதிய தொழில் செய்வாங்க பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக செய்வான். இயல்பு, வேற ஒன்றும் பண்ண முடியாது. தொழிலிலே வேலை செய்யக்கூடிய இடத்துலேருந்து வேலை இடம் மாற்றம் கிடைக்கும். சுக்கிரன் இருக்குதுன்னு வைங்களேன், தயவு செய்து இளைஞர்கள் ஆண்களாக இருந்தால் சுக்கிரன் இருப்பவர்கள் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப உச்சரிக்கை, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படியே தேவதையே வந்த மாதிரி கடவுளே அமுச்சு விட்டா மாதிரி அந்த ஒன்றரை வருஷத்தில் மொத்தத்தையும் இழந்துருவான், மொத்தத்தையும் இழந்துருவான். நீங்கள் உதாரணத்துக்கு மீனத்தில் சுக்கிரன் இருப்பவர்கள் கடந்த ஒன்றரை வருஷத்தில் பெண்ணால் எவ்வளோ பாதிக்கப்பட்டேன்னு கேட்டு பாருங்க. இந்த கும்பத்தில் சுக்கிரன் இருக்குதுன்னா அபிலாசையை கொடுக்கும், தவறான வழியிலே பணத்தை இழக்க வைக்கும். ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். கும்பத்தில் சுக்கிரனுங்கிறவங்க அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு ஒழுக்கத்தை கடைபிடித்தால் எந்த பரிகாரமும் வேணாம், நீ தான் ஜெயிச்சிட்ட உலகத்தில். இது உண்மை. அப்போ ஒரு ஒரு கிரகம் இருக்கும் பொழுது அது கூட ராகு கேது மேலே பயணிக்கும் பொழுது ஒரு பிரச்சனையை கொடுத்தே தீருகிறது. இதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. சார் கும்பத்தில் புதன் சார், தேவையில்லாமல் யாருன்னா கையெழுத்து போட்டு மாட்ட போகிறேன், ஷூரிட்டி போட்டுலாம் மாட்ட போகிறேன். பொதுவாக ராகு தசை புதன் புத்தியில் எல்லாருக்குமே பிரச்சனை வரும். காலப்பக தசா புத்தி அது மாட்டி வச்சு செஞ்சிடும். இப்போ கும்பத்தில் புதன் சார் இப்போ இருக்கட்டும், கண்டிப்பாக பத்திரம் ஆவணம் இந்த டாக்குமெண்ட்ஷனில் நிறைய பிரச்சனைகள் வரும். நண்பர்கள்கிட்ட நிறைய கம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகுது. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்றால் பொதுவாகவே ராகு கேது பயணிக்கக்கூடிய சிம்மமும் கும்பத்திலும் கிரகங்கள் இருப்பவர்கள் பயப்படுங்க. கிரகங்கள் இல்லாதவங்க பயப்படாதீங்க. கிரகங்கள் இருக்க அந்த கிரகம் இருக்கிற கிரகத்துடைய தசையும் புத்தியும் நடந்தால் ரொம்ப பயப்படணும்.
அது தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? இப்போது கும்பத்தில் ஒரு கிரகமே இல்லை, கிரகமே இல்லை சார்.
ம்
கும்பத்தில் ராகு மட்டும்தான் இருக்கிறார். சிம்மத்தில் கிரகமே இல்லை, கேது மட்டும்தான் இருக்கிறார். பயப்படாத, நான் எல்லாத்தையும் என்ன சொல்கிறேன், மீனராசி போய் கேளுங்க, அவன் சொல்லுவான் கும்பராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு. கன்னி ராசியை போய் கேளுங்க, சிம்ம ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு அவன் சொல்லுவான். இதுதான் உண்மை. அப்போ கும்பத்தில் ஒரு கிரகம் இல்லை, சிம்மத்தில் ஒரு கிரகம் இல்லை.
சிம்மத்தில்
சிம்மத்தில் கேது வச்சு பேசியிருக்கோம், கும்பத்தில் ராகு வச்சு பேசியிருக்கோம்.
ராகு வச்சு பேசுறோம்.
சிம்ம கும்பத்தில் சனி இருந்தால் தொழிலால் பிரச்சனை, சுக்கிரன் இருந்தால் மனைவியால் பெண்களால் பிரச்சனை, சந்திரன் இருந்தால் மன ரீதியாக பிரச்சனை, ஏமாற்றம், அபிலாசையில் சிக்கி தவிப்பது, புதன் இருந்தால் டாக்குமெண்டேஷன் சொல்லி சொல்லியிருக்கோம். சூரியன் இருந்தால் அரசாங்க பிரச்சனை உண்டு, தந்தையார் உடல் பாதிப்பு, எலும்பு பாதிப்பு உண்டுன்னு சொல்லிட்டோம். இதுக்கெல்லாம் ஒரு பரிகாரம், ஓடி போயிடணும், கடலை தாண்டுங்க, ஜெயிப்பீங்க. ராகு கேது வந்து எப்படின்னா ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது.
ம்
ஜோதிடமே ஒரு அனுமானம், ஒரு யூகம் தான் சில பேர் சொல்கிறாங்க. கிடையாது. எல்லா கிரகத்தையும் குரு தசை என்ன பண்ண போது, ஒருத்தனை தூக்கி விடுமா தாழ்த்தி விடுமா, கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது தசையை டக்குன்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஒருத்தனை தூக்கும், ஒருத்தனை காலி பண்ணும். இதுதான் அதோடைய, அது வந்து நிழல் கிரகங்கள், அதோடைய அது சாய கிரகங்கள். அதுக்கு பார்வை இருக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் பார்வை இல்லைன்னு சொல்லுவாங்க, சில பேர் மூணு ஏழு பார்வைன்னு சொல்லுவான். அது எப்படி, அது உபஜயஸ்தானம்னுவான், அப்போக்லியஸ்தானம்னுவான், கேந்திரஸ்தானம்னுவான், திரிகோணஸ்தானம்னுவான். எங்கே நின்னாலும் அதோடைய பலனை நீங்கள் சுயதசை சுய புத்தியில தான் ஓரளவுக்கு அனுமானமே பண்ண முடியும். என்ன தான் பண்ண போகிறார் ராகுன்னு. அப்போது ராகு கேது அவ்வளோ சீக்கிரம் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் ராகு கேது பயணிக்கக்கூடிய ராசிகளை வைத்து நாம் தீர்மானித்து விடலாம்.
இப்போ நீங்கள் வந்து சிம்மத்தில் வந்து ஒருவேளை கேது இருந்தா பின்னாடி கேது போகும்போது தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. ராகு இருந்தா சரியான அடி விழும் நீங்க. அதே மாதிரி இப்போ கும்பத்துக்கும் நம்ம அதே விதிமுறை எடுத்துக்க முடியுமா?
நிச்சயமா கும்பத்தில் ராகு இருந்தால் தப்பிச்சிடுவாங்க, கும்பத்தில் கேது இருக்குதுன்னா இங்கே செஞ்சு விட்றோம்.
கேது இருந்தா ஆ
வக்ர கிரகம் மேலே வக்ர கிரகம் வளரலாம், ஆனால் ராகு மேலே கேது, கேது மேலே ராகு வரக்கூடாது.
ஆ
ஒருத்தன் வாழ்க்கையில் நீங்கள் உன்னோட கேதுன்ற ஒரு கிரகம் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்திலையும், ராகுன்ற ஒரு கிரகம் அஸ்வினி மகம் மூலத்திலே இருக்குன்னு வச்சுங்களேன், சார பரிவர்த்தனை, அதாவது ராகு கேதுவோடைய சாரத்தில், கேது ராகுவோடைய சாரத்தில் இருக்கிற ஒருத்தனோட வாழ்க்கை எடுத்து பாருங்க.
வரக்கூடாது. ம்
அவனை விட இந்த உலகத்தில் கஷ்டப்படுபவன் வேறு எவனுமே இருக்க மாட்டான். கஷ்டத்தை மட்டுமே ஆறுல இருந்து அறுபது வரை படம் பார்த்துருக்கீங்களா ரஜினிது?
ம் ம்
அந்த மாதிரி ஆயிரம் ரஜினியோடைய கஷ்டத்தை அவன் அனுபவிச்சிருப்பான். அதுதான் இந்த ராகு கேதுவோடைய வேலை. இது கோச்சாரத்தில் ராகு மேலே கேது, கேது மேலே ராகு போகும்போது அந்த ஒன்றரை ஒரு ஒரு வருஷம் எட்டு மாதம் தரும். அது சார பரிவர்த்தனையாக இருந்தால் லைஃப் ஃபுல்லாக தரும்.
ராகு வந்து கேது நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும் கேது ராகு நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும் அவுட்டு.
அடி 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 அடிக்கிற அடி நீ கேப் விடாத அடிச்சுட்டு ஒரு அடி கேப் விட்டு அடிப்பான் தெரியுங்களா வடிவேலு ஒரு படத்தில். அந்த மாதிரி அடித்து நவுத்திடும், அடித்து நவுத்திடும்.
தெளி வச்சு தெளி வச்சு அடிக்கிறது.
அதுவும் ராகு கேது தசா புத்திகளை டோட்டலாக ஆள் அட்டஸ் ஆகிடும். இதுதான் உண்மை. பரிகாரமும் பெருமையிடோ கருங்காலியோ உங்களை காப்பாற்றாது, இறைவன் தான் காப்பாற்றுவார். நான் எப்பயும் சொல்கிறேன், எப்பவுமே யமனே இருந்தாலும் ஏய் வாடா, அதை தான் விவேகானந்தர் சொல்கிறாரு.
தில் இருக்கணும், தைரியம் இருக்கணும். நம்ம ஆயிரம் விஷயங்களை பேசினாலும் அவரவருக்கும் பிரச்சனை வரும்போது உடைந்து விடுகிறார்கள். அது இருக்கக்கூடாதுன்றதை நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
நிச்சயமா ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னும் போது நிறைய பயங்கள் இருந்தாலும் அந்த பயம் எப்படி வந்து நம்ம வந்து பாதுகாப்பா இருக்கணுங்கிறதையும் சேர்த்து சொல்லியிருக்கீங்க. சிலருக்கு கடல் தாண்டி போகணும், சிலர் வந்து கடவுளை பிடிக்கணும்.
Yes
இதை செய்தாலே போதும் ராகு கேது பெயர்ச்சியும் நமக்கு நல்ல பலன்களை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
yes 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 yes.
நல்ல விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.
இன்றைக்கு ராகு கேது பெயர்ச்சிகளோட முழுமையான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி மற்றொரு அருமையான தலைப்போடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.